நிஜமாக நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க இந்த அளவுக்கு இது குவாலிட்டியாக இருக்கும், இந்த அளவுக்கு ஃபோர்ஸ் கிடைக்கும்னு சொல்லிட்டு. இப்போ பாருங்கள், அந்த ஸ்பாஞ்சை அப்படியே அழகாக வந்துட்டு கட் பண்ணியே எடுத்துருச்சு. இதை நான் எப்போ பார்த்தேன்னா கையில் லைட்டாக பட்டுது, சுருன்னு இருந்துச்சா. அப்புறமேட்டு தான் நான் அதை செக் பண்ணி பார்த்தேன். நல்லா பயங்கரமாகவே வந்துட்டு ஃபோர்ஸ் அப்படின்றது கிடைக்குது. இந்த பேட்டரியில் கிடைக்கிறதா எனக்கு ரொம்ப ஆச்சரியம். அண்ட் அதே போல் நம்ம வந்து படர்ந்து அடிக்கிற மாதிரி வச்சுருக்கோம். அதுவும் பாருங்கள் எந்த அளவுக்கு வந்துட்டு நல்லா ஃபோர்ஸாக அடிக்குதுன்றது.
காய்ஸ், ஆக்சுவலி இப்போ நான் ஒரு சின்ன சின்ன கிளிப்பாக காட்டுவேன். அதை பார்த்தாலே இந்த ப்ராடக்ட் வாங்கலாமா வேணாமா, ஒர்த்தா அப்படின்றது தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் இந்த ப்ராடக்ட்டுக்குள்ளே என்ன கொடுத்தாங்க, அதில் என்னென்ன டீட்டெயில் இருக்குது, அண்டு இது எப்படி நல்லா இருக்கா, வாங்கலாமா வேணாமா, இது குவாலிட்டி எப்படி இருக்குது, இது எல்லாத்தையுமே நான் தெளிவாக இந்த வீடியோவில் நான் குறிப்பிட்டிருக்கிறேன். அண்ட் ப்ரைஸ் டீட்டெயிலோட குறிப்பிட்டிருக்கேன். அதனால் தயவு செஞ்சு வீடியோ முழுமையாக பாருங்கள். நிறையா வந்துட்டு விஷயங்கள் அப்படின்றது நான் அதில் பேசியிருக்கிறேன், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பாருங்கள். இந்த ப்ராடக்ட் நான் ஏன் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரே ஒரு விஷயம் தான். நீங்கள் ஒரு வாட்டர் சர்வீஸ்குள்ளே போறீங்கன்னா குறைந்தது ஒரு 700 ரூபா இல்லாமல் ஒரு லோக்கல் கடையில் உங்களால் ஒரு காரை வாட்டர் சர்வீஸ் பண்ண முடியாது. பைக்குன்னா இப்போல்லாம் 150 200 வந்துட்டு மாற்றிட்டாங்க. அண்ட் அதே போல் இதெல்லாம் நம்ம பண்ணணும் அப்படின்ற பட்சத்தில் ஒரு 1000 ரூபா நமக்கு செலவாகும். ஆனால் இதனுடைய ப்ரைஸே உங்களுக்கு 2000 ரூபாய்க்குள்ளே தான் இருக்குது. ஸோ இதனால தான் நான் சொல்கிறேன், உங்களுக்கு வந்துட்டு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். வீடியோ முழுமையாக பார்த்துட்டு இதை வாங்கலாமா வேணாமா, எப்படி இருக்குது, எனக்கு எப்படி பிரயோஜனமாக இருந்தது அப்படின்றத பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
ஒரு வழியாக கன் வந்துருச்சுங்க. அதாவது வாட்டர் வாஷ் பண்ணுறது நம்ம மெஷின் கன் எல்லாமே வந்துடுச்சு. அண்ட் அதில் நம்ம அன்பாக்ஸ் பண்ணலான்ட்டு பார்த்தா அந்த பாக்ஸ் எல்லாமே ஓப்பன் பண்ணியே அவங்களே கொடுத்துட்டாங்க. சரியாக டேப் அடிக்கலை அவங்க பாக்ஸ். இதுக்கு மேலே ஒரு அட்டை பாக்ஸ் வரும் இல்லைங்களா, அந்த அட்டை பாக்ஸுக்கு அவங்க டேப்பே அடிக்கலை. இதை ஓப்பன் பண்ணி பார்த்தா இப்படி தான் எல்லாம் கலைஞ்சிருந்தது. நான் அப்புறம் அவர்கிட்ட கேட்டேன், என்னங்க எப்படி கலைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டேன். அதுக்கப்புறமேட்டி தான் அவர் சொன்னார், இல்லைங்க அது பாக்ஸ் இதில் இருக்கிறதுனால மாறி விழுந்திருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அப்புறம் நானும் செக் பண்ணி பார்த்தேன். இந்த இங்கே பாருங்களேன், எடுத்தாலே பேட்டரிலாம் அப்படியே எடுத்தாலே ஈஸியாக வந்துடுது இதில். அதனால் மேபி இது உள்ள இருக்கிறதுனால கலைஞ்சிருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குது. அப்புறம் கன்லேயும் செக் பண்ணி பார்த்தேன், எதனாச்சும் யூஸ் பண்ணியிருக்காங்களா, யூஸ் பண்ணி ரிட்டர்ன் அனுப்பிட்டாங்களா அப்படின்ற மாதிரி பார்த்தேன். பட் எதுவுமே இல்லை. அதாவது பேக்கிங் குவாலிட்டி அப்படின்றது ரொம்ப வந்துட்டு ஒஸ்ட்டாக தான் இருக்குது. ஒரு டிசப்பாயிண்டட் அப்படின்றது நமக்கு இந்த இடத்துல இருக்குது. அப்புறம் ப்ராடக்டை யூஸ் பண்ணுறதுக்கான யூசர் மெனு வந்து இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. எப்படி கன்னை யூஸ் பண்ணுறது, இதனுடைய குவாலிட்டி செக்கப் பண்ணுறது, அது எப்படி இது ஒர்க் ஆகிட்டுருக்கு, ஸோ இது ரெடி டு பையா அப்படின்ற மாதிரி நிறையா விஷயங்கள். ஸோ இங்கே வார்னிங் டீட்டெயிலையும் கொடுத்துருக்காங்க. எப்போவுமே ஒரு ப்ராடக்ட் வாங்க போகிறீங்கன்னா இதை ரிவ்யூ பண்ணி பார்த்துக்கோங்க. அண்ட் அதே போல் முக்கியமாக இதில் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். அதாவது நுர வர்றதுக்காக நம்ம ஒரு இது யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அது வந்துட்டு இதில் கொடுத்துருக்குறாங்க. அண்ட் அதே போல் இங்கே நமக்கு அந்த அவுட் தண்ணி நம்ம கேன்லேருந்து எடுக்கிறோம்ல, அந்த தண்ணிக்கு வந்துட்டு ஃபில்டர் பண்ணி அதில் எதுவும் தூசு போயிடக்கூடாது மிஷின் குள்ற அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. பேட்ரி இங்கே ஒன்று இருக்குது, அங்கே ஒரு பேட்ரி அப்படின்றது இருக்குது. பேட்ரி நல்லா ஓரளவுக்கு வெயிட்டாகவே இருக்குங்க. பேட்டரியை நம்ம அப்புறமா அடுத்த வீடியோவில் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் உள்ளே எந்த மாதிரி கொடுத்துருக்காங்க அப்படின்றத. நல்லா பேட்ரி வெயிட்டாக இருக்குது, அது நல்ல ஒரு விஷயம். அண்ட் அதே போல் மெஷினும் நமக்கு கன்னும் பார்த்திங்கன்னா நல்ல வெயிட்டாகவே இருக்குங்க. நல்ல ஒரு ப்ரீமியம் அப்படின்ற மாதிரி இருக்குது.
அதை நம்ம யூஸ் பண்ணக்குள்ள இந்த சுவிட்சோட குவாலிட்டி இதெல்லாம் வந்துட்டு நல்லாவே இருக்குது. இது எல்லாமே அது கூட வர கனெக்டர் தான். இந்த கனெக்டரு, இந்த கனெக்டரு, இது எல்லாமே. இது நமக்கு வந்து தண்ணி ஷார்ப்பாக நல்லா ஸ்ட்ரைட்டாக போகும் இல்லைங்களா, அது. இது நமக்கு வந்து கொஞ்சம் படர்ந்த மாதிரி அடிக்கும்ல, அதுக்கு இந்த மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்தது இதில் எனக்கு தெரிஞ்சு இது எத்தனை மீட்டர் ஒயர்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு 4-5 மீட்டர் ஒயர் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதாவது சாரி ஒயருன்ட்ட பாருங்கள், ஒயர் வாங்கி வாங்கி இது வந்து பைப்பு நல்லா சின்னதாக கொடுத்துருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இது ஃபோர்ஸ் அதிகமாக வர்றதுக்காக இந்த அளவுக்கு குட்டியாக கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நமக்கு பைப்பு பெருசாக இருந்ததுன்னா நமக்கு அந்த அளவுக்கு ஃபோர்ஸ் அப்படின்றது கிடைக்காது. இது இன்னொரு பேட்ரி. ஆக மொத்தம் நமக்கு 2 பேட்ரி அப்படின்றது கொடுத்துருக்குறாங்க. பேட்டரியோட டீட்டெயில் அப்படின்றது இங்கே ஸ்டிக்கராக ஒட்டியிருக்கிறாங்க, அது நம்மளால் பார்க்க முடியுது. இந்த இடத்துல பின்னாடி ஏதாவது இந்த இடத்துல ஒட்டுவாங்க, பட் இந்த இடத்துல ஒன்றுமே இல்லை. நமக்கு இதை பார்க்கக்குள்ளையே இது ஓகே, இது ஒரு வந்துட்டு ஒரு நார்மலான ப்ராடக்ட் அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியுது. அண்ட் அடுத்தது இதனுடைய Charger. ரொம்ப ஒஸ்ட் அப்படின்றதுனா இதனுடைய Charger தான். இது கிட்டத்தட்ட எடை போட்டு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், எனக்கு தெரிஞ்சு ஒரு 10 கிராம் 20 கிராம் தான் இருக்கும் போல் இந்த Charger. பெருசாக வெயிட்டாகவே இல்லை இந்த Charger, ரொம்ப சிம்பிளாக இருக்குது. மேபி ஃப்யூச்சரில் இந்த Charger ரொம்ப நேரம் நம்ம போட்டே வச்சுருக்கிறோம் அப்படின்றதுனால போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நான் சார்ஜ் பண்ணி பார்த்தேன், ஒர்க் ஆகுது. இது கலர் வந்து சேஞ்ச் ஆகுது. இங்கே பாருங்களேன், இந்த சைடில் வந்துட்டு இந்த ஸ்டிக்கரை எப்படி ஒட்டியிருக்காங்கன்னு மெழுகு ஊற்றி ஒட்டியிருக்காங்க போல். சரி, இதெல்லாம் நம்ம அப்புறமா பார்த்துக்கலாம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா கன்னை போய் டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம், அதனுடைய ஃபோர்ஸ் எப்படி இருக்குது அப்படின்றத. ஆக்சுவலி நான் இது எல்லாத்தையுமே ஆல்ட்ரேஷன் பண்ணிப்பேன். இந்த சார்ஜ் பண்ணுறது ஒரு வேளை ஒர்க் ஆகலைன்னா இது எல்லாத்தையுமே ஆல்ட்ரேஷன் பண்ணிப்பேன். பட் இது எப்படி ஒர்க் ஆகுது, இதை வாங்கலாமா வேணாமா அப்படின்ற எல்லா டீட்டெயிலையும் இப்போ நம்ம பார்க்கலாம்.
இப்போ நம்ம இது எல்லாத்தையுமே அசம்பிள் பண்ணிடலாம். முதல்ல இதை நம்ம போட்டு செக் பண்ணி பார்க்கலாம். அதாவது Charger இப்படி தான் பேட்டரி நீங்கள் கனெக்ட் பண்ணணும். லாக் ஆயிடுச்சுங்களா? இதோ இங்கே கை வைக்கக்குள்ள அந்த ஃபோர்ஸ் அப்படின்றது நமக்கு தெரியுது. இங்கே தண்ணியை வந்துட்டு இழுக்குது இல்லைங்களா, அதனுடைய ஃபோர்ஸை நமக்கு வந்து தெரியுது. ஆனால் ரொம்ப இழுக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாதுங்க, லைட்டாக தான் இழுக்குது. இதோ ரொம்ப ஃபோர்ஸ் எல்லாம் இழுக்கல. அண்ட் அதே போல் இது கூட ரொம்ப ஃபோர்ஸாக தள்ளுதான்னு பார்த்தீங்கன்னா தள்ளல. இது ஒரு வேளை இதுக்கு இருக்கலாம். நம்ம முதல்ல இதில் போட்டு செக் பண்ணி பார்த்துருவோம், அதுக்கப்புறம் தான் நமக்கு தெரியும். ஓகே, முன்ன கன்னு வந்துட்டு கனெக்ட் பண்ணிக்கலாம். இந்த இடம் தான் இதில் கனெக்ட் வரும். இது கொஞ்சம் ஜென்ரலாக தான் ஹேண்டில் பண்ணணும்னு நினைக்கிறேங்க. ஏன்னா இதில் நம்ம கன்னில் இருக்கிறது எல்லாமே பிளாஸ்டிக்கில் தான் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதனால் கொஞ்சம் ஜென்ரல்டாக ஹேண்டில் பண்ணணுன்றது என்னுடைய இது. ரொம்ப அதிகமாக போட்டு திருவுனீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இதனுடைய த்ரெட்டு போயிடும். ஸோ அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். த்ரெட்டு போச்சுன்னா சோலி முடிஞ்சிச்சு. அதனால் அது மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இப்போ அடுத்தது நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஓஸில் வந்துட்டு கனெக்ட் பண்ண போகிறோம். ஓஸில் கனெக்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இங்கெல்லாம் பாருங்கள், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டைப்பில் இருப்பாங்க. இதெல்லாம் கொஞ்சம் அசம்பிள் பண்ணுறது கொஞ்சம் கடினம் தான் போல். இதை நம்ம செக் பண்ணி பார்த்து கரெக்டாக அசம்பிள் பண்ணோம். நம்ம முதல்ல வந்துட்டு இந்த தண்ணியை நம்ம செக் பண்ணிக்குவோம். எங்கே அந்த பைப்பு?
பைப்பை வந்துட்டு இதில் கனெக்ட் பண்ணிக்கணும். இந்த ஓஸ்குள்ள இதில் விட்டுறணும். இதில் விட்டுட்டு நம்ம இதில் வந்துட்டு இன்சர்ட் பண்ணிக்கணும். ஓகே, இப்போ வந்து நம்ம டைட் பண்ணிட்டோம்னா தண்ணி லீக் ஆகாமல் இருக்கும். ஓகே, இப்போ இதில் ஒரு லாக் மாதிரி ஒன்று கொடுத்துருக்குறாங்க. இதை நம்ம வந்துட்டு இதில் இன்சர்ட் பண்ணி தண்ணியில் போட்டுருணும். ஓ, பரவாயில்லையே, இன்சர்ட் பண்ணாலே லாக் ஆகிக்குது. இதை இழுத்து இழுத்தா வந்துடுது. பரவாயில்ல, இது கொஞ்சம் நல்லா கொடுத்துருக்குறாங்க. இன்சர்ட் பண்ணாலே இது லாக் ஆகிடுது. அவ்வளோதான். இங்கே நம்ம லாக் ஆகுது. இப்போ அடுத்தது இந்த பைப்பை வந்துட்டு நம்ம இதில் கனெக்ட் பண்ணிக்கலாம். இதில் வந்து சொறி வச்சுக்கணும். அவ்வளோதான். இதில் கனெக்ட் பண்ணி இதை நம்ம என்ன பண்ணலாம், தண்ணியில் போட்டுடணும். இப்போ அடுத்தது வேற என்ன பண்ணலாம், இந்த இடத்துல இந்த நாசில் தான் இதில் கனெக்ட் பண்ணணும். இந்த நாசில் இப்படி தான் வரும்னு நினைக்கிறேன். இப்படி நம்ம கொஞ்சம் லைட்டாக இப்படி அடித்தாலே போதும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம போய் தண்ணியில் போய் செக் பண்ணி பார்க்கலாங்களா? வாங்க போகலாம். இப்போ நம்ம தண்ணியில் போட்டோம். இப்போ அடித்து பார்க்கலாம். கொஞ்சம் லோடிங் ஆகணும், வெயிட் பண்ணுங்க. இப்போ தண்ணி இப்படி வருதா, அந்த ஃபோர்ஸ் நம்ம கனெக்ட் பண்ணாதான் இங்கே பாருங்க. இப்போ அந்த ஃபோர்ஸை நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம். ஃபோர்ஸ் கனெக்ட் பண்ணோம். பரவாயில்லைங்க, சூப்பராக வருது. இப்போ நான் உங்களுக்கு அந்த ஃபோர்ஸ் செக் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இந்த செக்கிங் மட்டும் எனக்கு யாரும் பண்ணி காட்டலைங்க. இப்போ நான் என்ன பண்ண போறேன்னா, இதை வந்துட்டு ஒரு பேப்பரில் அடித்து காட்ட போகிறேன். இது வந்துட்டு நம்மளுடைய வாட்டர் பியூரிஃபைல இருந்தது. இதில் அடிச்சு காட்டுறேங்க. எப்படி தெரியுது பார்த்தீங்களா? ஒரு வண்டி கழுவுறதுக்கு இந்த ஃபோர்ஸ் போதுங்க. பாருங்க, உங்களுக்கு நல்லா இந்த ஃபோர்ஸே போதும். ஒரு வண்டியை கழுவுறதுக்கு இதுவே போதுமான ஒன்று தான். இங்கே பாருங்க, இன்னும் செடியில் அடிச்சு காட்டுறேன். இந்த செடி வேற எனக்கு திட்டம் தெரிக்குதுங்களா? பாருங்க, ஓட்டை எப்படி போட்டுருச்சு.
ஓட்டை எப்படி ஆயிடுச்சு பாருங்க. இந்த அளவுக்கு வந்துட்டு ஃபோர்ஸ் இதில் இருக்கு. அப்போ அதனால சூப்பராக க்ளீன் பண்ணி பாருங்க. ஓகே, இங்க பாருங்க எப்படி போயிருதா. ஒரு பெயிண்டியா பேக்கிற அளவுக்கு இதுல பவர் இருக்கு. ஏகபோகமா மிஷின் சூப்பரா இருக்குங்க. ஒரு சில விஷயங்கள் இதுல நமக்கு கம்மியாக தான் இருக்கு. குவாலிட்டி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சார்ஜரோட குவாலிட்டி ரொம்ப ரொம்ப லைட்டாக தான் இருக்குங்க. அண்ட் அதே போல் மற்றபடி இந்த பேக்கிங் சூட் கேஸ்லாம் கொடுத்துருக்காங்கல்ல, இந்த சூட் கேஸ் அப்படின்றது குவாலிட்டி இதுவாக தான் இருக்குது. ஒன்றும் ப்ரீமியம் அப்படின்ற அளவுக்கு இல்லை. ஆனால் ஒரு 1806 ரூபாய்க்கு இது ஒர்த்தா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒர்த்து தான் நான் சொல்லுவேன். நான் லோக்கல் கடைகளில் மட்டும் தான் சொல்கிறேன். 500 ரூபாய்க்கு நீங்கள் பண்ணீங்கன்னா சுற்றி மட்டும் பண்ணுவாங்க, டயரில் அடித்து எல்லாமே பண்ணி கொடுத்துருவாங்க. அதுவே நீங்கள் 600 ரூபா 700 ரூபா கொடுத்தாதான் உங்களுக்கு ரேம்பில் ஏற்றி அதை மேலே தூக்கிட்டு அடியிலலாம் வந்துட்டு உங்களுக்கு ஃபுல்லாக அடித்து க்ளீன் பண்ணி கொடுப்பாங்க. இதுதான் வந்துட்டு இதனுடைய விலை. அதாவது ஒரு 3 தடவை நீங்கள் வாட்டர் வாஷ் விட்டீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அதனுடைய ப்ரைஸ் தான் இது. உங்களுக்கு 700 ரூபா போட்டு 3 தடவை விட்டீங்கன்னா எவ்வளோ ஆச்சு? 7 14, உங்களுக்கு 21, அதாவது 2100 ரூபா ஆயிடுச்சு. பட் இது அப்படி கிடையாது. இது 1800 ரூபா. ஒரு தடவை பண்ணிட்டோம்னா லைஃப் லாங் இருக்கும். 2 பேட்டரி கொடுத்துருக்காங்க. ஒரு நல்ல விஷயமா அது பார்க்கப்படுது. அடுத்தது இதனுடைய இது குவாலிட்டி, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது மேக்ஸிமம் ஏன்னா இது கடையில் கேட்டாலே இது எத்தனை வோல்ட்டோ அந்த அத்தனை வோல்ட்டு தந்தால் கொஞ்சம் நல்ல ஒரு சார்ஜராக வாங்கி போட்டுக்கலாம். அண்ட் இதனுடைய ப்ரைஸ்க்கு இது ஒர்த்தா அப்படின்னு கேட்டிங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒர்த்துன்னு தான் சொல்லுவேன். பெருசாக இதில் வந்துட்டு அதிக காசு தேவையில்லாம இது வாங்கிட்டோம் அப்படின்ற மாதிரிலாம் கிடையாது. நல்லா தாங்க இருக்குது, சூப்பராக இருக்குது. எனக்கு இந்த பேட்ரி வெயிட்டை பார்த்தோன்னே தான் காம்ப்ரமைசன் ஆச்சு. ஏன்னா பேட்டரி குவாலிட்டியாக கொடுத்துருக்காங்க. பேட்டரி குவாலிட்டியாக இருந்தால் தான் பம்போடைய ஃபோர்ஸ் கிடைக்கும். நீங்கள் ஃபோர்ஸ் எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதனுடைய ஃபோர்ஸ் எப்படி இருக்குது, ஒரு அட்டையே கிழிக்குது, என்னால் கையை வைக்க முடியல, விரல அதை வச்சுன்னா சருன்னு அடிக்குது. அதனால நீங்கள் அது நம்ம ஜென்ரலாக நம்ம நார்மலாக பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்துட்டு ரேம்பில் அடித்து தூக்கி கழுவணும்னா அது எப்பயாவது வருஷத்துக்கு ஒரு முறை நீங்கள் வந்து அங்கே விட்டு கழுவிக்கலாம். இல்லை நீங்கள் ஜென்ரல் சர்வீஸ் விடுவீங்களா அப்போ வந்து பண்ணிக்கலாம். நீங்கள் ரெகுலராக அதில் அடியில் கழுவிட்டே இருக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. சுற்றி நம்ம பண்ணாலே போதுமான ஒன்று தான். அப்போ சுற்றியும் பண்ணோம்னா 500 ரூபா 550 ரூபா ஆகும் நீங்கள் நார்மல் லோக்கல் கடையில் கொடுத்தாலே. அதை செலவு பண்ணுறதுக்கு ஒரு 3 தடவை செலவு பண்ண மாதிரி நினச்சி இதை வாங்கிட்டு போகலாம். ஓகே நண்பர்களே, ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது, எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது, எப்படா போய் வண்டியை கழுவு அப்படின்ற மாதிரி இருக்குது. கழுவுற வீடியோ வேணும்னா வண்டியை கழுவுறது அதை கீழே கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் பைக் கழுவுற வீடியோனா கீழே கமெண்ட் பண்ணுங்க. 2 நாளாக எனக்கு சரியான வேலை, அதனால எனக்கு தெரிஞ்சு இப்போதைக்கு அதை பண்ண முடியாது. அதனால ஒரு 2-3 நாள் போகட்டும், நான் அந்த வீடியோ உங்களுக்கு கூடிய சீக்கிரம் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணி கொடுக்குறேன். ஏன்னா கொஞ்சம் கிளிப் கிளிப்பாக கட் பண்ணி தான் அதை பண்ண முடியும். பாய். இதனுடைய பையிங் லிங்க்கு கீழே அஃபிலிட்டி தான், ஸோ அதில் இருக்குது, நீங்கள் போய் தாராளமாக உங்களுக்கு தேவைன்னா யூஸ் பண்ணிக்கோங்க.